ஜெகத்தை ஆளுகின்ற அற்புதமான நிலை கொண்ட யுக யுக யுகமாக தொடர்ந்தேறி வளர்ந்தேறி அற்புதமாக நற்பணிகளை, உயர் பணிகளை, உன்னத இறை பணிகளை இறையோடு அமர்ந்து அற்புதமாக நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற அற்புதமான தலைவனை, ஞான பெரும் கூட்டத்தின் தலைவனை, பேறுபட்ட பெரும் கணங்களின் பிரியனை, அகத்தியனை, அப்பனை, ஐயனை, ஆசானை, அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த பெருமகனை ஆனந்த மயமாக அன்பு மயமாக அற்புதமாக வளையம் விட்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான திருவடிதனை வணங்கி அற்புத அருட்சங்கமம் பொருட்சங்கம சிவ சித்த ஞான சங்கம சச்சங்க நிகழ்வினை நிகரில்லா நிகழ்வாக கலியுகத்திலே இத்தகைய பூலோகத்திலே எங்கும் காணாத நிலவாக நிகழ்வாக நேருக்கு நேராக இணைக்கு இணையாக துணைக்கு துணைவாக மகிழ்கின்ற மனங்களிலே மகிழ்ந்து அன்பொழுக பேசுகின்ற அத்தகைய வார்த்தையிலே அன்பாக மிளிர்ந்து அத்துணை நிலைகளிலும் ஆனந்த நிலையிலெல்லாம் உள்ளிருந்து அற்புதமாக இயல் நிலையில் இயல்பான நிலையில்
இயல்பாக சபையை வழி நடத்துகின்ற ஒரே ஒரு சபை உயர் சபை உன்னத அகத்திய மகா சபையே என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை அகத்திய பெருமான் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து மகிழ்வித்து மகிழ்பவனே போற்றி போற்றி, மாசில்லா மணியே போற்றி போற்றி, மகத்துவம் மிக்க அகத்திய மகரிஷியே போற்றி போற்றி என போற்றி திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து உயர்வான உன்னதமான மதிய நிகழ்வாகி அத்தகைய அன்ன பகிர்வு நிலையிலே அகத்தியன் உணவருந்த அத்துணை கணங்களும் வந்து உடனிருந்து அமுதுண்டு பிரபஞ்சமே அமுதுண்ணும் அற்புதமான அத்தகைய நிகழ்வானது நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்தேறி வருகின்ற அற்புதமான அத்தகைய நிலைகளையும் அகத்திய பெருமகனாரிடம் தெரிவித்து அந்த நிகழ்வுக்கு அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பேரண்டத்தை அழைக்கும் அற்புதமான நிகழ்வு வரை அகத்திய பெருமான் சூட்சமமாக உயர் சபையிலே உன்னத சபையிலே இயல் சபையிலே அமர்ந்திருக்க திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து எல்லாரும் சொல்லுங்க அகத்தியரோட நாமத்தை ஆரவாரம் விட்டு. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக.
அருதாமரை நிலைகளில் ஒரு பெருநிலையாய் ஒரு ஒற்றை புள்ளியாய் அமைந்து ஏற்றம் கொண்ட திதிதனிலே அதர்மத்தை வேறறுத்த அசுர நிலைதனை வேறறுத்த சம்ஹார நாயகனுடைய திதி பெருவிழா கண்டு பிரபஞ்ச மகாசபையின் சற்சங்க நிகழ்வுதனில் ஒன்றாக கலந்திருந்து ஏகோபித்த நல் திரு நாதனுடைய மருகனாய் அமர்ந்திருக்கும் அற்புத திருமுருகப் பெருமானுடைய முதலாசிதனையும் சற்சங்க நிகழ்வு முதல் ஆசிதனையும் அகத்தியன் ஆசிதனையும் செவிமடுக்க கேட்டு ஆற்றல் கொண்டு வருவோர்களுக்கு நல் ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கும் நற்சபை ஆசானுக்கும் அவன் பால் அவன் நிலை கண்டு வணங்கி வாழ்த்தி நிற்கும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் திதி பெருவிழாவின் ஆசிகள் நல்கி அமர்ந்திருக்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.